Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மாதம் மாதம் மகளிரோட அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபாய் வந்து வழங்கப்பட்டு வருது. இதனால இந்த அமௌண்ட்டை வந்து மகளிர் எல்லாம் மேன்மையா பார்த்துட்டு இருக்காங்க. இதுல அப்ளை பண்ணதுல பல பேருக்கு இந்த அமௌண்ட் வந்து கிடைச்சிட்டு வருது. இன்னும் சில பேர் வந்து அப்ளை பண்ணியும் இந்த அமௌண்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத பத்தி வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரேஷன் கார்டு யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்ட நடவடிக்கையா ஜனவரியில தான் உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து எங்க சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல போறாங்க. கேம்ப் மூலமா இதை நடத்த போறாங்களா, இசேவை மூலமா இத நடத்த போறாங்களா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் இதுவரைக்கும் கொடுக்கப்படல. ஆனா ஜனவரியில கட்டாயமா உங்க அப்ளிகேஷனை வந்து அவங்க வாங்க போறாங்க. இத பத்தி K K S S R Ramachandran அவர்கள் தன்னோட எக்ஸ் பேஜ்ல வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து வெளியிட்டிருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு தங்களுடைய ரேஷன் கார்டு அடிப்படையில் விண்ணப்பித்துள்ள அனைவருடைய விண்ணப்பங்களையும் பரிசீலித்து தகுதி உள்ளவர்களில் ஒருவர் கூட விடுபடாத அளவில் வழங்கிட வேண்டும் என்பதே அரசின் இலக்கமாகும். மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் ஆலோசனை பெற்று ரேஷன் கார்டு வைத்திருக்கும் தகுதியுள்ள அனைவருக்கும் கலைஞர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று விருதுநகர்ல நடந்த ஒரு மாவட்ட நிகழ்ச்சியில அமைச்சர் K K S S R Ramachandran அவர்கள் கூறியிருக்காங்க. இதனால ஜனவரியில வந்து உங்கள் விண்ணப்பங்கள் வந்து தகுதி யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கு மறுபரிசீலனை செய்து இந்த அமௌண்ட் ஆயிரம் ரூபாய் வந்து கொடுக்க போறாங்க. நீங்க ஏற்கனவே விண்ணப்பங்களை கொடுக்கலைனாலும் புதுசா நீங்க கொடுத்துக்கலாம். இத பத்தி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து மகளிர் உரிமை திட்டத்தில் உள்ள சில குறைபாடுகள் சரி செய்யப்பட்டு தகுதியுள்ள அனைவருக்கும் மாதம் வந்து ஆயிரம் ரூபாய் நிச்சயமா வழங்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா சில பேர் வந்து இத எதிர்நோக்கி இருக்காங்க. அவங்களுக்கு இது ஒரு நல்ல செய்தியா தான் அமைய போகுது. கண்டிப்பா ஜனவரியில வந்து உங்க விண்ணப்பங்களை வாங்க போறாங்க. நீங்க இதுக்கு முன்னாடி விண்ணப்பங்கள் கொடுக்கலைனாலும் இல்ல விண்ணப்பங்கள் கொடுத்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கல அப்படின்னாலும் கண்டிப்பா உங்களுக்கு இது ஒரு நல்ல நியூஸா தான் இருக்க போகுது. இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி கிடைக்கலனாலும் கண்டிப்பா நீங்க அப்ளை பண்ணலாம். உங்களோட அப்ளிகேஷனை ஏத்துக்கிட்டு அவங்க மறுபரிசீலனை செய்து தகுதி உள்ளவங்களா இருந்தா கண்டிப்பா இந்த அமௌண்ட்டை வந்து கொடுக்க போறாங்க. நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.